ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha vlogs. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா என்னுடைய ஒன் டே எப்படி போகுது அப்படின்ற vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கை, என்னுடைய லைஃப் ஸ்டைல் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பெயிண்ட் அடிக்கிறப்ப எடுத்த வீடியோ தான். வேலை இருக்கிறதுனால அதிகமாக வீடியோ எடுக்க முடியல அப்படின்றதுனால அது கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தேன், அதை மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இது என்னுடைய பர்த்டே அப்போ எடுத்த வீடியோ தான். பர்த்டே அன்றைக்குமே நிறைய வேலைங்க இருந்தது. வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணுற வேலை இருந்ததுனால வீடியோவும் எடுக்க முடியல. evening போல் ஒரு முருகர் கோயிலுக்கு போய் வந்துட்டு அப்படியே வீட்லேயுமே பூஜை பண்ணியிருந்தேன். சிம்பிளாக தான் பண்ணிவிட்டு இதுதான் நான் கட்டியிருந்த சேலை. சேலை எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கட்டின்னு சின்னதாக அரை கிலோ கேக் மட்டும் வாங்கி வெட்டியிருந்தாங்க. அதிகமாக யாருக்கும் சொல்லலை. முதல்ல வீட்டு வேலை க்ளீனாக சுத்தமாக முடிஞ்சாதான் எனக்கு நிம்மதியான உறக்கமே வருமே. சரின்னு சொல்லிவிட்டு இது வந்து மறுநாள் எடுத்த வீடியோ தான். மறுநாள் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் வீடியோஸ் எடுக்க முடியுது. இதுக்கப்புறம் தொடர்ந்து வரும். எல்லா வேலையுமே முடிஞ்சாச்சு. வீடுமே ஓரளவுக்கு ஏற கட்டி விட்டுட்டேன். இன்னும் பீரோவில் இருக்கிற துணிங்களை மட்டும்தான் ஏற கட்டணும், மற்றபடி எல்லா வேலையுமே முடிஞ்சிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு ஏரியில் போய் மீன் பிடிச்சிட்டு வந்திருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க மாமாவே மொத்தம் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு இருந்துச்சு. சரின்னு சொல்லிவிட்டு நான் வந்து மீன் குழம்பு தான் வச்சுருந்தேன். மீன் குழம்பு ரொம்பவுமே டேஸ்ட்டாக வந்திருந்தது. காலையிலே வச்சுட்டேன். காலையில் வச்சுட்டு மதியத்துக்கு நைட்டுக்கும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் காலையில் இட்லி உருளைக்கிழங்கு குழம்பு வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மீன் குழம்பு வச்சுருந்தேன். இந்த ஃபுல்லாக தண்ணியில் துணிங்களை துவைச்சிட்டு இருக்கிறது, இந்த பெயிண்ட்டு வேலை சுத்தமாக எனக்கு ஒத்துக்கவே இல்லை. அப்படியே ஓவர் கோல்ட் ஆகிட்டு இருந்தது. சரின்னு சொல்லிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உடம்ப குதிரை வச்சுக்கலாம், இன்னும் டெலிவரி டைமெல்லாம் வந்துடுச்சுன்னா உடம்பு நல்லா இருந்தால் தான், இல்லைன்னா நம்மளுக்கு தான் ரொம்ப கஷ்டமாயிடும் அப்படின்றதுனால வேலையை கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து பிரித்து தான் செஞ்சிட்ருக்கேன். ஒரே முட்டாக செய்யறதில்ல. காலையில் இட்லி உருளைக்கிழங்கு காரக்குழம்பு மாதிரி வச்சுருந்தேன். சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இருக்கிற பாத்திரத்தை எல்லாத்தையுமே ஒரே ஒட்டுக்காக போட்டு கழுவி முடிச்சிட்டேன். ஏன்னா அரிசி ஊற வச்சு வச்சுருக்கேன். மதியத்துக்கு சூடாக சாதம் செஞ்சுட்டு அந்த கொஞ்சம் பழுதான மாதிரி இருக்கும்ல மீன் குழம்பு, அது கூட சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிவிட்டு அரிசி ஊற வச்சுட்டு இட்லியெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் பாத்திரமெல்லாம் இருந்தது. சரி அதெல்லாம் கழுவி வச்சிடலாம். பாத்திரம் கழுவிட்டு துணிங்க ஒரு 6 நாள் துவைக்காமலே இருக்குது. ஏன்னா இந்த பெயிண்ட்டு வேலை ஆரம்பிச்சதுனால அவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு போட்டுக்கின்னு, அவங்களுக்கு டீ காஃபி வச்சு கொடுத்துக்கின்னு அதுக்கப்புறம் நானும் கொஞ்சம் கொஞ்சம் ஏற கட்டுற வேலைங்கெல்லாம் பார்த்துட்டு இருந்ததுனால துணியே துவைக்கல. இன்றைக்கி வந்து என் துணி, குட்டி பொண்ணு துணி, அதுக்கப்புறம் வெளியே கொஞ்சம் துணிங்க இருந்தது. சரி அதெல்லாம் மட்டும் இப்போத்துக்கு துவைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துணிங்கெல்லாம் துவைச்சி போட்டுட்டேன். எப்படியோ குட்டி பொண்ணு இன்றைக்கி அவளை குளிக்க வச்சு ரெடி பண்ணதுனால கொஞ்ச நேரம் தூங்க வைக்கலான்னு சொல்லிவிட்டு அவங்கள ஏணியில் போட்டு ஆட்டிகிட்டு இருந்தேன். எல்லா துணியுமே துவைச்சி காய வைக்கிறதுக்கு கரெக்டாக 1 மணி பெல் அடிக்குது. நான் துணியெல்லாம் காய வச்சு முடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வெயில் நல்லா காஞ்சா சீக்கிரம் காஞ்சிடும். 5 மணிக்கெல்லாம் வெயில் காயலை அப்படின்னா தான் கஷ்டம். அப்படியே குட்டி பொண்ணுமே தூங்கிட்டாங்க. நானும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி தண்ணியில் இருந்தது ரொம்ப ஒரு மாதிரி கோல்டாக தொண்டெல்லாம் கரகரன்னு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு சூடாக இஞ்சி டீ போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பால் பாக்கெட் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு பால் ஊற்றி இஞ்சி டீ போட்டு நல்லா இஞ்சி நிறைய இஞ்சி போட்டு ஒரு சில டைமில் ஏலக்காய் போடுவேன். ஆனால் இப்போ எனக்கு ஏலக்காய் வாசனையே பிடிக்க மாட்டேங்குது அப்படின்றதுனால வெறும் இஞ்சி போட்டு நிறைய டீ தூள் சர்க்கரை எல்லாம் போட்டு சூப்பராக இஞ்சி டீ தான் வச்சுருந்தேனே. இஞ்சி டீ வச்சு நல்லா சூடாக குடிக்கிறப்ப அந்த தொண்டைக்கு கொஞ்சம் இதமாக இருக்கும் அப்படின்றதுனால தான். ஏன்னா இந்த டைமில் நம்ம எந்த டேப்லெட்டுமே எடுத்துக்க முடியாது, எடுத்துக்கவும் கூடாது. மோஸ்ட்லி இந்த டீ காஃபி கூட அவாய்ட் பண்ணிடணும். தொண்டை ரொம்ப ஒரு மாதிரி இருக்கிறதுனால சரி இதனாச்சும் குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை போட்டு குடிச்சிருந்தேனே. குட்டி பொண்ணுக்குன்னா அந்த அளவுக்கு, அதாவது மதுக்கு ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த பேபிக்கு அந்த அளவுக்கு ரொம்ப கேரிங்காக இல்லை, கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்குது. என்ன பண்ண போகுதுன்னு தெரியலை. சரின்னு சொல்லிட்டு டீ போட்டு, எனக்கு மேரிகோல்டு பிஸ்கெட் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. சரின்னு சொல்லிட்டு அது எப்போவுமே ஸ்டாக்கில் இருக்கும். அப்படி இல்லைனாலும் வாங்கின்னு வர சொல்லிவிடுவேன். வீட்டில் ஆளுங்க இருந்தால் கண்டிப்பாக வாங்கின்னு வந்து கொடுத்துருவாங்க. சரி நிறைய வேணாம், கொஞ்சமாக குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிஸ்கெட் 5 பிஸ்கெட் தான் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதையுமே சாப்பிட்டுட்டு டீ ஃபுல்லாலாம் குடிக்கல, பாதி டீ தான் குடிப்பேனே. வெளியே கிளைமேட் வேறு சூப்பராக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு இந்த கிளைமேட்டுக்கு அப்படியே வெளியே உக்காந்துன்னு சூடாக டீ குடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோழிங்க நாய் இதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் உக்காந்து அப்படியே பார்த்துக்கிட்டே போகிறேன். ரிலாக்ஸாக உக்காஞ்சி குடிச்சிருந்தேன். குட்டி பொண்ணு தூங்கினா தான் என்னால் எந்த வேலையுமே செய்ய முடியும். அப்படி இல்லைன்னா ரிலாக்ஸாக உக்காரவே முடியும். ரொம்ப நாள், அதாவது ஒரு 3 வாரமாக, 3 வாரத்துக்கு அப்புறம் இப்போ தான் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக உக்காஞ்சிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு 5 மணி ஆயிடுச்சு. 4 மணிக்கே எனக்கு குளிர ஆரம்பிச்சிக்கிச்சு. நான் 4 மணிலேருந்து சொட்டை போட்டிருந்தேன். குட்டி பொண்ணுமே தூங்கி எழுந்துட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு துணியெல்லாம் காய போட்டு வச்சுருந்தேன். அதெல்லாம் நல்லா காஞ்சிருக்கான்னு பார்த்து எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இன்னும் இதுக்கு மேலே போச்சுன்னா பனி ஜாஸ்தி வந்துடும். துணி துவச்சி காய போட்டதே வேஸ்ட்டாக போகிற மாதிரி ஆகிடும். ஏன்னா பனி வந்து திரும்ப மறுநாள் வந்து காய வைக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால எல்லாத்தையுமே எடுத்துட்டு சரின்னு சொல்லிவிட்டு ஏதாச்சும் சாப்பிட்ணும் போலவே இருந்தது. சுட சுட போண்டா பஜ்ஜி அந்த மாதிரி. நம்ம வீட்டில் மாவுமே போண்டா மாவுமே இல்லை. சரி இட்லி மாவு இருந்தது. சரி இட்லி போண்டா, இட்லி மாவில் குட்டி குட்டி போண்டா வெள்ளை போண்டா செய்வாங்க, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா ஒரு டைமில் எங்களுக்கு evening ஸ்நாக்ஸ்னால் இந்த மாதிரி தான் செஞ்சு தருவாங்க. இருக்கிறத வச்சு தான் செய்வாங்களே, அதுக்குன்னு மெனக்கெட்டு போய் எதுவும் வாங்கின்னு வந்தாலும் செய்ய முடியாது அப்படின்றதுனால வீட்டில் இருக்கிற இந்த இட்லி மாவு வச்சு வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொஞ்சமாக மிளகு, சீரகம். சீரகம் போடாமல் செஞ்சாலும் நல்லாயிருக்கும், போட்டாலும் நல்லாயிருக்கும். ஆனால் எனக்கு போடாமல் செஞ்சால் தான் ரொம்பவுமே பிடிக்கும். இந்த வாட்டி போட்டுட்டு இருந்தால் அந்த அளவுக்கு டேஸ்ட்டு. இப்போ இந்த யூடியூப்பை பார்த்து தான் இந்த சீரகத்தையும் மிளகையும் போட்டேன். அது போடாமல் இருந்தால் இன்னுமே எனக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்திருக்கும். கலக்கிட்டு மொத்தத்தையும் கொஞ்சம் கெட்டியமாக இருக்கும், ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு இல்லை அப்படின்னா கோதுமை மாவு அந்த மாதிரி எதனா சேர்த்துக்கலாம். சரின்னு சொல்லிவிட்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா போட்டு விட்டுட்டேன். போட்டுட்டு ஃபஸ்ட்டு எண்ணெய் காயறதுக்கு முன்னாடியே போட்டுட்டேன். மொத்தம் பொங்கி வந்துட்டு இருந்தது, அடுப்பெல்லாம் எண்ணெய் ஆகி போச்சு. சரின்னு சொல்லிவிட்டு கையெல்லாம் எண்ணெய் ஆகி போச்சு. சரின்னு அது வெந்து வேகாமல் பாதி அரை வேக்காடுலேயே எடுத்து வச்சுட்டேன். கையெல்லாம் எண்ணெய் ஆகி போச்சு, ஃபுல்லு எண்ணெயாக தான் இருந்தது. சரின்னு சொல்லிவிட்டு அதை எடுத்ததுக்கப்புறம் அந்த பொங்கல் அப்படியே நின்றுடுச்சு, பொங்கி வர்றது. சரின்னு சொல்லிட்டு கடைசியாக அதை போட்டு எடுத்துக்கலாம், வேஸ்ட்டு பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அதை தனியாக எடுத்து வச்சுட்டு எல்லா இருக்கிற மாவு எல்லாத்தையுமே செஞ்சுட்டு கடைசியாக அந்த இருக்கிறதையுமே போட்டு எடுத்துட்டேன். உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அந்த சீரகம் கண்டி போடாமல் இருந்தால் எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துருக்கும். சுட சுட சாப்பிட்றப்ப அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியல. எல்லா மாவுமே போட்டுட்டு அதுக்கப்புறம் கடைசியாக வந்து நம்ம ஃபஸ்ட்டே போட்டு எடுத்து வெந்து வேகாமல் எடுத்து வச்சுருந்தோம்ல அதையுமே போட்டு எடுத்துக்கிட்டேன். ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருந்தது. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தான் செஞ்சுருந்தேன். சரி, நான் அதிகமாக சாப்பிட முடியாது, கொஞ்சமாக ஒரு 4 வடை, 4 போண்டா, 5 போண்டா சாப்பிட்டுப்பேன். குட்டி பொண்ணும் அவங்க அப்பாவும் வந்து டைம் ஆகிடுச்சி, 5:45 ஆகிடுச்சி, நான் போய் அத்தையை கூட்டிகிட்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. அவங்க இருந்தால் தான் போய் அத்தையை கூட்டிகிட்டு வருவாங்களே. சரின்னு சொல்லிவிட்டு நீங்கள் போனால் போங்க, நான் சுட சுட சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் உக்காந்து சாப்பிட்டுருந்தேன். உண்மையிலுமே டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இது சாப்பிட ஆசைப்பட்டதும் போதும். அதுக்கப்புறம் இருக்கிற ஸ்டவ் எல்லாத்தையுமே சரி எண்ணெய் பிசு பிசுப்பாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஒரே முட்டை கழுவி தள்ளிடலாம். இந்த பேக் சைடு தான் ரொம்ப அழுக்காக இருக்குமே சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் நல்லா கழுவி சோப் போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் ஈரத்துணி வச்சு துடைச்சிட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் துணியை நனைச்சி பிழிஞ்சி எடுத்துட்டோம்னா க்ளீன் ஆகிடும். நான் வந்து இந்த தேங்காய் நார் வச்சு தான் தேய்ப்பேன். ஸ்க்ரப்பரெல்லாம் யூஸ் பண்ணுறதே கிடையாது. இந்த கிராமத்தில் மோஸ்ட்லி நிறைய பேர் இந்த தேங்காய் நார், அதுக்கப்புறம் அம்மாலாம் அருகம்பில்லு, இந்த பேப்பருங்கோ அந்த மாதிரி வச்செல்லாம் கூட இது பண்ணுவாங்க. ஸ்க்ரப்பரெல்லாம் நான் அதிகமாக யூஸ் பண்ணுறது கிடையாது. அதுக்கு பதில் நம்ம வீட்டில் தான் தேங்காய் நாரே இருக்குது அப்படின்றதுனால அதை வச்சே தான் ஃபஸ்ட்டு ஒரு டைம் அந்த நாரில் அங்கங்கே பிசு பிசுன்னு இருந்தது, கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிற இடத்துலலாம் அதை போட்டு நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா அதை தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஈரத்துணி வச்சு நல்லா இருக்கிற ஈரத்துணியை நல்ல தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துடுவேன். இதெல்லாம் இது பண்ணிட்டு அப்படியே ஃபுல்லாக கிச்சனையுமே டீப் க்ளீன் பண்ணிடலாம். ஏன்னா எல்லா பாத்திரம் எல்லாமே கழுவி தான் வச்சுருந்தேன்னு எல்லாமே புதுசாக இருக்குது. இந்த அடுப்பு மட்டும் கழுவாமல் கிச்சன் மட்டும் துடைக்காமல் இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக துடைச்சிட்டு பார்க்குறப்ப அப்போ தான் மனசுக்கு நிறைவாகவும் நிம்மதியாகவும் இருக்குது. எல்லாத்தையும் ஏற கட்டிட்டேன். இன்னும் வந்து கீழே பெருக்கி துடைக்க வேண்டியது தான். சரி அதை நாளைக்காக துடைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டி மட்டும் விட்டுட்டேன். கூட்டி மொத்தத்தையும் ஏற கட்டி பெருக்கி வாரத்துக்குள்ளவே 8 மணி ஆகிப்போச்சு. சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு இந்த துணிங்கெல்லாம் கொஞ்சம் இருந்தது, துவைச்சி போட்ட துணிங்கெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் உடனே கையோடு கை மடித்து வச்சுட்டா தான், அப்படி இல்லைன்னா அது அப்படியே நின்றுடுன்றதுனால அதெல்லாம் மடித்து வச்சுட்டு இருந்தேன். என்னுடைய ஒரு நாள் இந்த மாதிரி தான் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோ பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you for வாட்சிங்.